ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஜூஸியான ஜாங்கிரி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம பேக்கரியிலயோ இல்ல ஸ்வீட் ஷாப்லயோ தான் ஜாங்கிரி வாங்கி சாப்பிட்டுருப்போம். வீட்லயே ரொம்ப சுலபமா ஈஸியா செஞ்சிடலாங்க. ஒரு அரை கப் அளவு உளுந்து இருந்தா போதுங்க. இப்ப ஈஸியான இந்த ஜாங்கிரி ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஜாங்கிரி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி சின்ன கப்ல ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்க எந்த கப்ல உளுந்து மெஷர் பண்றீங்களோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுக்கணும். இப்ப உளுந்து இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, உளுந்த நல்லா வாஷ் பண்ணிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. 1 மணி நேரம் ஊறி வந்தாலே போதுங்க உளுந்து. இப்ப இருக்கட்டும். இப்ப நம்ம ஜாங்கிரிக்கு தேவையான சக்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். உளுந்து அளந்த அதே கப்ல பேன்ல 2.5 கப் அளவு சக்கரை சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சர்க்கரைய நல்லா கரைச்சு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்ப அடுப்புல வச்சு மீடியம் டு ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிறேன். பாருங்க, ஒரு 3 நிமிஷத்துலயே சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். பாருங்க, சர்க்கரை பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்ப நம்ம பதம் வந்து செக் பண்ணி பாத்துக்கலாங்க. நமக்கு ஒரு கம்பி பதம் வரணுங்க. நமக்கு நல்லா பிசு பிசுப்பாயி கையில அந்த ஒரு கம்பி பதம் வரணும். நம்ம தொட்டு இழுக்கும் போது இந்த மாதிரி கம்பி பதம் வரணும். இப்ப நம்ம பாகு தயாராயிடுச்சுங்க. இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சிருவோம், இருக்கட்டும். இப்ப நம்ம உளுந்தும் பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் நான் ஊற வச்சிருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு உளுந்து எடுத்து உடைச்சு பாத்தீங்கன்னா ஈஸியா ரெண்டா உடையணும். இப்ப நம்ம ஊற வச்சிருக்கிற உளுந்த தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு விட்டு நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். நான் கம்மியான குவான்டிட்டி உளுந்து சேர்த்திருக்கிறனால மிக்சியில அரைச்சுக்கிறேன். நீங்க அதிகமா குவான்டிட்டி போடுற மாதிரி இருந்தா கிரைண்டர்ல அரைச்சுக்கோங்க. அப்பதான் மாவு சூடாகாம நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சில வரும். பாருங்க, உளுந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, உளுந்து வந்து தெரியவே கூடாது. நல்லா நைஸா இருக்கணும். இதோடவே அரைக்கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம அரைச்ச உளுந்து மாவோடயே நான் கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்திருக்கேன். கார்ன்ஃபிளவர் மாவுக்கு பதிலா நீங்க அரிசி மாவு கூட 1/4 கப் அளவு சேர்த்துக்கலாங்க. இதோடவே என்கிட்ட கேக்குக்கு ஆட் பண்ற ஜெல் ஃபுட் கலர் இருக்குங்க, ரெட் கலரு. அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டிராப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் கம்மியா தான் சேர்த்துக்கிறேன். ரெட் ஜெல் கலர் வந்து ஆட் பண்ணிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். மறுபடியும் தண்ணி எதுவுமே நான் சேர்க்கல. அப்படியே எடுத்து விட்டு எடுத்து விட்டு உளுந்து மாவோடவே சேர்த்து நல்லா கலந்து அரைச்சிட்டேன். இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிற உளுந்து மாவை இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு இப்ப நம்ம ஜாங்கிரி பிழியறதுக்காக நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக் வந்து எடுத்திருக்கேங்க. நம்ம கேக்குக்கு ஐசிங் பண்ற பைப்பிங் பேக் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்க பால் கவரோ இல்ல ஆயில் கவரோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப பைப்பிங் பேக் கார்னர்ல சின்னதா ஒரு ஹோல்ஸ்க்கு கட் கொடுத்துக்கிறேன். இப்ப நம்ம பேக்கை நல்லா ஓபன் பண்ணிட்டு இந்த மாதிரி டம்ளர்ல வந்து உள்ள வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேங்க. மாவு ஈஸியாவே நம்ம ஊத்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுந்து மாவை உள்ள சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லா சேர்க்காம முக்கால் வாசி அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நான் பேட்டரை ஃபுல்லா வந்து இந்த மாதிரி எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ நம்ம ஜாங்கிரிய ஆயில்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். ஜாங்கிரி பொரிக்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஈஸியா இருக்கிறக்காக இந்த மாதிரி ஒரு பணியார கல் எடுத்திருக்கேன்.
நார்மலாவே ஜாங்கிரி வந்து நல்லா ஃபிளாட்டான ஒரு பேன்ல தான் வந்து சுட்டு எடுப்பாங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ற மாதிரி இந்த பணியாரக்கல்ல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்குங்க. இப்ப பணியாரக்கல்லுல ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஜாங்கிரி சாப்பிடும் போது நல்ல ஃபிளேவரா வாசமா இருக்கும். அதோடவே நல்லா முங்குற அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஆயிலோட அளவும் கம்மியாகும். இப்ப நம்ம ஜாங்கிரி வந்து சுத்திக்கலாம். ஒரு ஒரு குழியிலையும் இந்த மாதிரி நான் பண்ற மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்படி பண்ண வரலன்னா நீங்க நார்மலாவே ரவுண்டு மாதிரி சுத்தி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலா குட்டி குட்டி ஜிலேபி இருக்குல்ல, அந்த மாதிரி சுத்தி எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு 2 ரவுண்டு வந்து சுத்தி விட்டுட்டு அதை சுத்தியும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இழுத்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கக்கூடாதுங்க. மீடியம் டு லோ ஃபிளேம்ல வச்சுதான் நீங்க ஜாங்கிரி வந்து பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப ஹை ஃபிளேம்ல வச்சிட்டீங்கன்னா இன்னும் பொரிஞ்சிடும். நம்ம ஜாங்கிரி சாப்பிடும் போது கிறிஸ்பியா இல்லாம நொத நொதன்னு ஒரு மாதிரி உளுந்து வடை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாருங்க, இப்ப நான் ஒவ்வொரு குழியிலுமே இந்த மாதிரி ஜாங்கிரியை போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பணியாரக்கல் யூஸ் பண்ணி செய்யும் போது நம்ம சுத்தும் போது ஒரே இடத்துல இருக்கும், அந்த குழியை விட்டு வெளியே போகாது. இதுவே நீங்க பேன்ல செய்யும் போது அங்கங்க நகர்ந்துகிட்டே இருக்கும். பழக்கப்பட்டவங்களுக்கு ஈஸியா வரும். பிகினர்ஸா செய்யும் போது ஒரே மாதிரி வராது, தனித்தனியா நூல் நூலா தனியா வந்துரும். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருவோம். நல்லா பொரியட்டும். ஒரு 3 நிமிஷத்துலயே நல்லா வந்து ஜாங்கிரி பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுவா இந்த மாதிரி குச்சி கரண்டி வச்சு திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்க, ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு அந்த ஆயிலோட சலசலப்பும் அடங்கி இருக்கு. இப்ப நம்ம வெளியே நம்ம ஜாங்கிரி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு உடனேவே நீங்க சக்கரை பாகுல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். பண்ணிட்டு நல்லா அந்த ஜாங்கிரி முங்குற அளவுக்கு அமுத்தி அமுத்தி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இன்னொரு பேட்ச் ஜாங்கிரி பொரிச்சு நம்ம வெளியே எடுத்து சக்கரை பாகுல ஆட் பண்ற வரைக்கும் அது அதுக்குள்ளேயே நல்லா ஊறி வரட்டும். இப்ப ரெண்டாவது பேட்ச் ஜாங்கிரியும் நம்ம போட்டுக்கலாங்க. ரெண்டாவது பேட்ச் ஜாங்கிரி போடும்போது பைப்பிங் பேக்கோட ஹோல்ஸை வந்து கொஞ்சம் வந்து பெருசா கட் பண்ணியிருந்தேங்க. ஒவ்வொரு வாட்டி ஆயில் தீரும் போதும் நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆயில் வந்து பணியாரக்கல்ல ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் ரெண்டாவது பேட்சும் போட்டு பொரிச்சிட்டேன். இப்ப இதையும் நல்லா வெந்துருச்சு. வெளியே எடுத்து ஜீராவோடவே சேர்த்துக்கலாம். இப்ப நான் சக்கரை பாகோடையே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஊற வச்சிருக்கிற ஜாங்கிரி எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாங்க. ரெண்டாவது போட்ட பேட்சை நீங்க அடுத்த பேட்ச் பொரிச்சு வெளியே எடுக்கிற வரைக்கும் ஊறி வரட்டும். அவ்வளவுதான். பாருங்க, எல்லாத்தையும் ஊற வச்சு நான் வெளியே எடுத்துட்டேங்க. இது மீதி இருந்த மாவுலையும் நான் ஜாங்கிரி வந்து போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சூப்பரான பேக்கரி ஸ்டைல் ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா அந்த ஜீராவோட ஊறி ஜாங்கிரி பார்க்க எவ்வளவு ஜூஸியா இருக்கு பாருங்க. நான் இப்ப ஜாங்கிரியை பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சுத்த வரல அப்படின்னா நீங்க நார்மலாவே ஜிலேபி மாதிரி ரவுண்டாவே போட்டுக்கலாம். எவ்வளவு ஜூஸியா இருக்கு பாருங்க. செம டேஸ்டி அண்ட் ஜூஸியான ஜாங்கிரி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான் செய்யறது. கண்டிப்பா வீட்ல எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.